இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதாகாலமும் கிருபை செய்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பின்பற்றி ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதாகாலமும் கிருபை செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ரட்சிப்பின் அனுபவத்தில் நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகளையும் கிருபையினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஆண்டவருடைய கிருபையை போக்கடிக்காதபடிக்கு நாம் கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுவோம். கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டிருப்போம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்கள் சந்ததிகளுக்கும் நிறைவான கிருபையை, நிறைவான நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.